ஓம் நம சிவாய. Sun Astro TV மற்றும் நண்பர்கள், ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. தற்போது விஜயனுடைய ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு ஆட் ஒன்று கொடுத்துருந்தேன். வாழ்த்து சொல்லி அனைவருக்கும், தமிழக மக்கள், உலக மக்கள் அனைவர், அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் ஆங்கில வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தேன். அப்போ விஜயை பற்றி போட்டிருந்தேன். இப்போ சமீபத்தில் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னால் கூட விஜயை பற்றி ஒரு இது கொடுத்துருந்தேன் ஆடில். அது வலைதளங்களில் போயிட்டுருக்கு. நண்பர்கள் நிறைய பேர் கேட்டாங்க, அவர் வாழ்க்கை எப்படி சார், இப்போ அரசியலில் இருக்கார், அவர் ஏதாவது கைது பண்ணுவாங்களா, அது எதுவுமே நிறைவேறுமா, அந்த மாதிரி ஏதாவது உண்டா, ஜோதிடத்தில் அந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அடுத்தது அவருடைய அரசியல் இதோட அஸ்தமனமா, இதுக்கு அடுத்தது அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இதை அவசரமாக போட வேண்டிய சூழ்நிலை உருவாச்சு. இப்போ நம்ம அவரை பற்றி தான் போட போகிறோம். அதாவது இதெல்லாம் ஏன் நடக்குது, ஏன் நடந்தது, ஏன் நடக்க போகுது, எல்லாமே மனுஷன் ஏன் பிரபஞ்சத்துக்கு வந்திருக்கான், இது எல்லாம் ஆசை. அந்த ஆசை என்பது விதி பலன். ஒரு மனிதனுடைய கர்மா என்பது ஜோதிட கூத்து என்ன சொல்லுதுன்னா, அவனுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்காக தான் பூமி என்ற ஒரு இந்த பிரபஞ்சம் தேடுது. அப்போ இந்த தூல தேக வடிவம் சொல்லக்கூடிய இந்த ஆன்மா எதை நோக்கி இருக்கிறதுனா ஒரு உடல் வேண்டும். அப்போ அந்த உடலை நோக்கி பஞ்சபூதங்களும் ஆட்சி செய்து. ஒரு மனிதன் பிறந்து விட்டாலே அவனுக்கு ஜாதகம் எழுதுறாங்க எழுதலைங்கிறது வேற விஷயம். அவன் பிறந்து விட்டாலே அவங்க ஜாதகம் தயாராகிடுது. பஞ்சபூத நவக்கோள்கள் அனைத்துமே இயற்கை உடைய அமைப்புக்கு தகுந்த மாதிரி சுற்றிட்டு தான் இருக்கும் காலச்சக்கரம். அதுக்குள்ள ஒரு மனுஷன் வந்துடுறான். அந்த விதி, அந்த முடிவு எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கு. இப்போ இவருடைய ஜாதகப்படி எப்படின்னா, ஏன் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா, இவர் ஜாதகத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இவருக்கும் அரசியல், அதாவது அரசியல் என்பது வேறு, திரையுலகம் என்பது வேறு, பிரித்து பிரித்து சொல்லியிருக்கேன். நீங்கள் போய் அதை பார்க்கலாம். அரசியல் என்பது ஆளுமை, அதிகாரம், கடின உழைப்பு. நீங்கள் வந்து திரையுலகத்தில் உழைக்கிறது வேற, அரசியல் உலகத்தில் உழைக்கிறது வேற. திரையுலகத்தில் நீங்கள் வெல்டோன் ஃபிகராக இருக்கலாம். அரை மணி நேரத்தில் கல்யாணம் ஆகிடும், படம் முடியறதுக்குள்ளே குழந்தை பிறந்துடும், குழந்தைங்களாம் பெருசாகிடும், ரெண்டு மணி நேரத்தில் கதையை முடிச்சிடலாம். இது நிஜ வாழ்க்கை, ரியல். அது நிழல், திரையுலகம் நிழல். அப்போ நிஜ வாழ்க்கையில் அரசியல் என்ற ஒரு பெரிய ஒரு அஸ்தத்தை கையில் தொடுறார். அப்போ அனுபவமே இல்லாத இவர் அப்படின்னு சொன்னது இதுதான். ஆளுமை, அதிகாரம், இந்த அதிகாரம், ஆளுமை, முதிர்ச்சி அப்படிங்கிறது அரசியலுக்கு ஒவ்வொரு தலைவர்களுக்கும் இருக்கும். ஆனால் தான் நான் அதையும் நான் சொல்லியிருக்கேன். இவருடைய ஜாதகப்படி ஒரு கிரகங்கள் படி முதிர்ச்சி கொடுக்கல, அதிகாரம் இல்லை, அதிகாரம் பேசலை. அதிகாரம் பேசுகிற மாதிரி இருந்தனாக்கா இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு இவருக்கு, இதெல்லாம் தேவைதானா அப்படின்ற மாதிரி கேள்விக்குறியாகுது. ஆனால் இவருக்கு நடக்கக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு எதிரியாக இருந்தாலும் நாங்கள் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்போம். நான் ஜோதிடத்தின் இந்த ஜோதிடத்தை எடுத்துகிட்டு வந்து தான் நாங்கள் பேசுகிறோம், யாருக்காகவும் பேசலை. விஜயுடைய ஜாதகம் எப்படி இருக்கு, யாரும் எங்களுக்கு எதிரி இல்லை, எல்லாரும் நண்பர்கள் தான். அப்போ விஜயுடைய ஜாதகம் எப்படி இருக்கு, ஸ்டாலினுடைய ஜாதகம் எப்படி இருக்கு, எடப்பாடியார் ஜாதகம் எப்படி இருக்குது, ஓபிஎஸ் ஜாதகம் எப்படி இருக்கு, ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா, இதெல்லாம் நான் வலைதளங்கள்லாம் அமைச்சிருக்கிறேன், அது சரியா போய்கிட்டு இருக்கு. மக்கள் பார்வைக்கு தெரிய வருது, வாழ்த்துக்கள் சொல்றாங்க, அவங்க எல்லாருக்கும் நன்றி. ஆனா இந்த துரதிருஷ்டம் நடக்கக்கூடாது, எதிரி கூட நடக்கக்கூடாது. இந்த வி இதுதான் வினை பயன். அதாவது இது ரொம்ப வேதனைங்க. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நான் இதை வந்து இதை போடணுன்றக்காக தான் எல்லாமே கேட்டேன்னா தான் உள்ள வந்திருக்கு. ஒரு உயிருங்கிறது இறைவன் கொடுக்கறது பெரிய ஒரு வரப்பிரசாதம். அந்த விதியை முடிக்கிறதுக்கு இறைவனுக்கு தான் அதிகாரம் உண்டு. இதுதான் விதி. அப்ப இந்த ஆண்டு பலனை எப்படின்னா, கூட்டு மரணம் உண்டுன்னு இந்த ஆண்டுடைய பலனே சொல்லுது ஜோதி நூல்களே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆண்டுடைய பலன், அதாவது எப்படின்னா, இந்த சித்திர அந்த சித்திர மாசத்துல, தமிழ் மாசத்திலே விஸ்வாவசு அப்படிங்கிற ஒரு சித்திர ஒரு தமிழ் மாதம் பிறந்தது. அந்த பிறந்த அந்த மாதத்திலே கூட்டு மரணங்கள் ஏற்படும், தவிர்க்க முடியாத நெருக்கடிகளுக்கு மக்கள் ஆளாவார்கள், உலகமெங்கும் பூகம்பம், மழை, அழிவு, தீவுகள் அழியும், இயற்கை சீற்றம் அதிகரிக்கும், இப்படிலாம் கொடுத்துருந்தாங்க. அந்த கூட்டு மரணங்கிறது அது நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், வேண்டாம், நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அதோடைய இயற்கைன்றது அதோடைய சீற்றம் இதுதான் சார். இது அரசியல் பின்னணியோ, இது அவங்க பின்னணியோ இவங்க பின்னணியோ, அதுக்கெல்லாம் நான் வரல. ஜோதிடம் என்ன சொல்லுது, கிரகங்கள் என்ன பேசுது. ஒரு மனிதன் உயிர் வாழ்றதும் கிரகங்கள் தான், அவனை கோடீஸ்வரனை உச்சியில கொண்டு போறதும் கிரகங்கள் தான், ஒரே நேரத்தில் கீழே கொண்டு வர்றதும் கிரகங்கள் தான். கிரகத்தினுடைய கர்மாவின் விதி பயன் தான் இதுதான். இதை தான் வள்ளுவரே சொல்றார், தன் வழி வினை வழி, மாற்றான் வழி துணை வழி அப்படின்றார். அதாவது திருவள்ளுவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, தன் வழி வினை வழி, வினை வழி என்பது வினை பயன்றார், ஊழ்வினை சொல்றார். அப்ப அந்த ஊழ்வினை என்பது நாம் செய்த கர்மாவின் உடைய பலன் நமக்கு கிடைக்குது. நம்மளோட இருக்கிறவங்க, நம்மளோட சேர்ந்தவங்க, முன் ஜென்மத்துடைய பலன், இது எல்லாம் சேர்ந்து தான் நம்ம அனுபவிக்கிறோம். இது காலத்தின் கட்டாயம், கிரகத்தினுடைய அமைப்பு. அப்ப ஏன் இவ்வளோ நெருக்கடி இவர் வந்ததுன்னா, இவ்வளோ புரிஞ்சுங்க. இவர் கடகராசி, பூச நட்சத்திரம். இவரை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன், நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். பூச நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம், தசையில பிறந்திருக்கார். அதுக்கு அடுத்தது கன்னியா லக்னம், புதன், ராசியாதிபதி சந்திரன், கன்னியா லக்ன அதிபதி புதன். அந்த புதன் இந்த லக்னத்துக்கு பத்து கூடிய தொழில் சாணாதிபதியும் வர்றார்.
கன்னியா லக்னத்துக்கு பத்து கூடிய மிதுன ராசிக்கு தொழில் சாணாதிபதியும் வர்றார். அந்த தொழில் சாணத்துக்கு அவர் பன்னெண்டுல போய் மறைகிறார். எப்பயுமே தொழில் சாணத்துக்கு பன்னெண்டுல மறையிற கிரகம் தொழிலை கொடுக்காது. இரண்டு ஆதிபத்தியம், ஒரு ஆதிபத்தியம் கட்டாயிடும். ஆனால் தான் தொழில் அவரால் கொடுக்க முடியல. ஆனால் தான் அரசியல் தொழில் அவரால் செய்ய முடியாது. இதுதான் நான் சொன்னேன். இவர் ஒரு அணியோட சேரும் பட்சத்தில் அது பலம் பெறும் தவிர தனித்து நின்று எந்த மரமும் தோப்பாகாது சார். தனித்து ஒரு பெண் குழந்தை பெற்றுக்க முடியாது சார். தனித்து ஒரு ஆண் குழந்தை பெற்றுக்க முடியாது சார். இருவரும் தேவை. இரண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். இதுதான் விதி. சமய ச சமய சமேதரா சிவபெருமானே தனியாக வரமாட்டார், சக்தி இல்லாமல் வரமாட்டார். ஆனால் தான் சிவசக்தி சிவசக்தி சமேதரா வந்து காட்சி கொடுப்பார் சிவபெருமானே. ஆனால் தான் பிரபஞ்சம் இயங்குது. ஒரு ஒரு வே குடும்பம் நல்லா இருக்குன்னா தலைவன் இருக்கணும், தலைவி இருக்கணும், அந்த குடும்பங்கள் நல்லா இருக்கும். இதுதான் ஒரு விதி. ஆனால் இவர் தனித்து நின்று அரசியல் செய்வேன், தனித்து நின்று ஒரு தொழில் செய்வேன்றது இந்த இடத்துல அது ஏற்புடையதில்லை. இதை தான் நான் ஓப்பனாக உடைச்சேன். பிரச்சனைகள் நடக்கும் இப்படிலாம் சொன்னேன். ஆனால் தான் திரைப்படத்தில் கூட ஒரு தனித்து நின்று இது வரைக்கும் ஒரு படம் எடுத்ததில்லை. அது அவருக்கே தெரியும் கூட சொல்லியிருந்தேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது இவர் ஒரு கட்சி ஆரம்பித்தார். கட்சியில் என்னெல்லாம் நடந்துன்னு அதிலே கொடுத்துருக்கேன், அந்த பொண்ணை ஏழிலே கொடுத்துருக்கேன். சூரியன் வலு பெறணும்னா அந்த சூரியனுடைய சிம்மாசனம் உங்களுக்கு தன்னாலே இழுக்கும். இவர் விரும்பி தான் உள்ள வந்திருக்கார். ஆனால் அரசியல் எதார் எதிர்பாராம அவருக்கு திணிக்கப்படலை. அப்படிப்பட்ட புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் அம்மாவே எம்ஜிஆருடைய அரசியலை தான் அவங்க எடுத்து நடத்திருக்காங்க. எம்ஜிஆருடைய ரெட்டையில சின்னத்தை தான் முதன்மையாக வச்சு அதை தான் பேஸ் பண்ணி அதை தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அவங்க அவங்க தான் அதை எடுத்து கையகப்படுத்திக்கிட்டு, கையகப்படுத்தலை, அவங்களுக்கு கூப்பிட்டு கொடுத்தது. இதுதான் உண்மை. அப்போ அந்த அம்மாவே ஆட்சி செஞ்சிருக்காங்க. அயன் லேடின்ற பேரும் வாங்கியிருக்காங்க. வரவேற்க வேண்டிய விஷயம். அதனால் ரத்தன கம்பளம் போட்டு வரவேற்றிருக்காங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட ஆளுமை இருந்தது, அதிகாரம் இருந்தது, எல்லாமே நடந்திருக்கு. இதெல்லாம் சொல்ல வரேன். அப்போ இவருடைய ஜாதகத்தில் அந்த தொழில் சனாதிபதி அவுட்டு, சூரியன் பலம் கம்மி, செவ்வாய் பலம் கம்மி, இதெல்லாம் இருந்தனால தான் இந்த அமைப்பு. ரெண்டாவது, இவர் கட்சி ஆரம்பிக்கிறார். புது கோச்சார பலன் சொல்கிறேங்க. சந்திரன் வந்து கடகராசி இவர். அந்த கடகராசியில் இப்போ பொதுவான இந்த அமைப்பு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரி மார்ச் எண்டில் தான் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி வந்து மீனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் உங்கள் ராசிக்கு அவர் எட்டுல தான் இருக்கார். அட்டமத்தில் சனி வரக்கூடாது, இப்படிலாம் ஒரு விதி. அட்டமத்தில் சனி இருக்கிற காலத்திலேயே இவர் ஒரு அரசியல் ஆரம்பிக்கிறார், கட்சி துவங்குறார், உள்ள வர்றார்.
சனிக்கு ஒரு பாடல் சொல்றேன் கேளுங்க. பன்னிரெண்டு ஏழு எட்டு என்பான் பத்தைந்து நான்கு ஒன்றில் இருப்பான் பாவியவன் சனியனே. இந்த இடத்துல இருந்தா அவர் பாவி ஆயிடு வரான். பன்னிரெண்டு ஏழு எட்டு என்பான் பத்தைந்து நான்கு ரெண்டு ஒன்றில் இருப்பான் பாவியவன் சனியனே. இருந்தால் தனம் உயிர் சேதமாகும், தன் அறிவாலே நட்டம், மனை விட்டு மாடி விட்டு மறுநகரம் ஏறுவார் அப்படி சொல்றான். அப்ப அந்த அந்த எட்டுல இருக்கும்போது தனம் உயிர் சேதமாகும் பாடல் சொல்லுது இல்லைங்களா? தேவையில்லாம அரசியல்ல ச திரையுலகத்துல சம்பாரிச்சு நீங்க அரசியலுக்கு செலவு பண்ற மாதிரி இருக்கு இல்லையா? இதை தான் நாங்கள் போன ஒன்றரை மாசத்துக்கு முன்னாலே நான் குறிப்பிட்டிருந்தேன். இப்படிலாம் இருக்குது அப்படின்னு. கார் உடைஞ்சுது, கொடி உடைஞ்சுது, கொடி உயரல. அப்ப எல்லாமே தலைகீழா நடக்குது. முதல் கோணம் முற்றிலும் கோணம்னு நான் இதான் சொன்னேன். ஆனா தனித்து நின்று இவரால் ஆட்சி செய்ய முடியாது, தனித்து நின்று முதலமைச்சர் ஆக முடியாது, தனித்து நின்று இவரால் ஒரு துணை முதல்வராக கூட ஆக முடியாது. கட்சி நடத்தலாம், எல்லாரும் நடத்தலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஒரு அணியோடு சேரலாம், ஆனா அந்த அணி பிரம்மாண்டமான அணியா இருக்கணும். இப்போ கூட ஒன்றும் இல்லை, இவர் ஒரு நல்ல ஒரு அணியில இப்போ போய் சேரும் பட்சத்துல இவருக்கு இந்த இழப்புகள்லாம் தேவை இருக்காது. இதுதான் ஒண்ணு. இப்படிதான் பிரகாசிக்கலாம். அதுல நீங்க ஆளுமை எல்லாம் அமைப்பை நீங்க வளர்த்துக்கிட்டு ஒரு புரியக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தெரிஞ்சுட்டா தெரிய வரக்கூடிய ஒரு அமைப்புல உங்களுக்கே அதை உணர வைக்கும். அப்ப உங்களுடைய தன்மைகள் உயரும். அதுக்கப்புறம் தான் நீங்க நினைக்கிறது எல்லாமே டிசைடிங் ஆகும். இதுக்கு முன்னாலே நீங்க இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அப்படி இருந்தா நல்லா இருக்கும் கற்பனையில தான் நம்ம நினைக்கலாமே தவிர இது நிழல், இது நிஜம். அரசியல் வந்து நிஜம், இதுதான் உண்மை. அப்ப இந்த அமைப்பின்படி, இந்த அரசியல் அமைப்பின்படி இப்படிதான் போகுது. பொது கோச்சாரத்துல குருவும் வந்து உங்களுக்கு ஒரு பன்னெண்டுல இருக்கார். ராவணன் முடி பனிரெண்டில் வீழ்ந்ததுன்னு ஒரு பாடலே இருக்கு. ராம ஜென்ம வனத்திலே சீதை சிறை வைத்ததும் தீதிலாதொரு மூன்றிலே துரியோதன் படை மாண்டதும் தர்மபுத்திர நாளிலே வன வாசம்பாடி போனதும் இன்மை எட்டினில் வாலி பட்டம் இழந்து மேம்பாய் மேம்பாடி ஆனதும் ஈசனார் ஒரு பத்திலே தலை ஓட்டிலே இருந்துண்டதும் பிச்சை எடுத்தது பத்தாம் இடம் ஈசனே. அப்ப பன்னிரெண்டில் ராவணன் முடி விழுந்ததுன்றான். அப்ப ராவனுடைய சிம்மாசனமே பன்னெண்டுல போய் விழுது. இப்போ உனக்கு சு குரு வந்து பன்னெண்டுல தான் இருக்கார், உன்னை காலி பண்றது இல்லையா? இதை தாங்க நான் சொன்னேன், யாருக்கும் நடக்கக்கூடாது. அப்பதான் முன் யோசனை வேணும்னு சொன்னேன். நாலு பேர் கேட்கணும், அரசியல் அனுபவம் வேணும், ஆளுமை வேணும், அதிகாரம் இருக்கணும். இது எல்லாமே அரசியல் உங்களை வழி நடத்தும். ஒரு எல்லாமே ஒரு அமைப்புக்குள்ளதான். இப்ப நீங்க இவர் திரையுலகத்தை நடிச்சிருப்பாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. அப்ப இவங்க அப்பா திரு சந்திரசேகர் அவர்கள், இவருடைய அவருடைய புத்திரர் இவரு. எடுத்தவுடனே இவர் போய் திரையுலகத்துல நடிக்கல, அப்பா கூட்டு கொண்டு போய் அறிமுகப்படுத்தி அப்பாவின் வழிகாட்டுதல் போல அவர் உயர்ந்தார். அப்பா இவர் உயர காரணம் யாரு? தன்னுடைய அப்பா.
அதுமாரி ஒரு ஒரு மாணவன் வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் ஒரு ஆசான் தேவை. ஒரு பள்ளி கல்லூரியில் நீங்கள் ப படித்து நீங்கள் வெளியே வரணும்னா ஒரு ஆசான் வேணும். ஆனால் தான் மாதா பிதா குரு தெய்வம்னா. அப்போ இந்த நான்கு பேரும் முக்கியமானவர்கள். மாதா பிதா குரு தெய்வம். அப்போ இது நாலும் ஒரே அமைப்பு. அப்போ அனுபவம் இல்லாமல் நீ அரசியலுக்குள்ள வரும்போது என்ன சாதிப்பீங்க? இதுதான் அது. கூட்டத்தை எப்படி சரி பண்ண முடியும், மக்களை எப்படி சரி பண்ண முடியும், மக்களை எப்படி காப்பாற்ற முடியும், எல்லாமே அதுக்குள்ளதான் அடங்கியிருக்கு. அதுக்கு தான் திரையுலகத்தில் உங்களுக்கு ஆசானா சொல்லி கொடுத்தது அப்பா. குடும்பத்தில் வேணா அப்பா, திரையுலகத்துக்கு அவர் ஒரு ஆசான், உங்களை வழி நடத்தினார். அதே தாங்க அரசியலுக்கு ஒரு ஆசான் தேவை. அந்த பயிற்சி இருக்கும்போது பட்சத்தில் தான் உங்கள் அரசியல் உயர்வு பெறும். இதுதான் விதி. ஆனால் அவரை பற்றி நிறைய கேட்டிருக்காங்க. அவர் ஜாதகப்படி அவர் இப்போதைக்கு கைது செய்வாங்களா அப்படின்னு. அவர் ஜாதகப்படி கைது என்ற ஒரு வார்த்தைக்கு அங்கே இடம் இல்லை. தொழிலை தான் பாதிக்கும். அதுதான் உயிர் சேதம், பணத்தை இழக்குன்னு சொல்லி விதி இருக்கு. அவர் அரசியல் இது திரையுலகத்தை சம்பாரிச்ச கஷ்டத்தை கொடுக்குறார், இழந்த இழப்புக்கு கொடுக்குறார். இதெல்லாம் தேவையான்றதுக்காக தான் நான் சொல்லியிருந்தேன். அப்போ அந்த உயிரெல்லாம் உயிர் போகணும், இது இதாகணும் அப்படிங்கிறது யாருமே நினைக்கல, எதிர்பாராத ஒரு அமைப்பு. இதை ஒழுங்கா சரி பண்ணி இவர் செஞ்சிருந்தார்னா அதுதான் அனுபவம், ஆளுமைன்னு சொன்னேன். அந்த கட்டமைப்பு இவர்கிட்ட இருக்கணும். அது இல்லாத போனது காரணம் எப்படின்னா பயிற்சி இல்லை, முதிர்ச்சி இல்லை. இதுதான் நான் சொன்னேன். அப்ப இந்த அமைப்பு இந்த கிரகங்கள் இப்படிதான் செய்யுது. ஏன்னா இவர் கிரகங்கள் வந்து டாப் பொசிஷன்லாம் வந்து அந்த அளவுக்குலாம் கிடையாது. பல தொல்லைகளை உருவாக்கி, பல இன்னல்களை உருவாக்கி, வேதனைகளை உருவாக்கி அதுக்கப்புறம் தான் யோகத்தை கொடுக்கும். எடுத்த உடனே யோகத்தை அரசியலில் யாருக்குமே கொடுக்காது. ஒண்ணு. ரெண்டாவது, இவர் லக்னத்துக்கு ஆறு கூடையவர் யாருங்க? சனி. அவரு அதே இந்த லக்னத்துக்கு ஆறு கூடிய சனி பத்தாம் இடத்துக்கு போறார். ஆனா ஆறாம் இடத்துல அவரே ஐந்து கூடியவர் பூர்வ புண்ணிய சனாதிபதியும் ஆகிறார். அவர் பத்துல போறது புதன் வந்து இரண்டு ஆதிபத்தியத்துக்கு ஒரு ஆதிபத்தியத்தை அவுட் கெடுத்து விட்டார். பத்துக்கு பன்னெண்டுல மறைஞ்சார், தப்பு. தொழில் சார்ந்த அவுட் பண்ணிட்டார். இதுதான். மற்றபடி இணை சேர்க்கை கூட்டு சேர்க்கையில போய் அவர் அரசியல் பண்ணானாக்கா உயர்ந்து வருவார், அரசியல் அவருக்கு உயரம். இதெல்லாம் உண்மைதான். ஆனா தனித்து நின்று அவர் சாதிக்க முடியாது. இப்போ வந்து எப்படின்னா பத்தாம் இடத்துல ஒரு பாவியா இருக்கணும்னா சூரியன் அங்க இருக்கார், சனியா இருக்காரு. ஆனா பாதகாதிபதினு சொல்லக்கூடிய இந்த லக்னத்துக்கு ஏழு கூடிய பாதகாதிபதி கலத்திராதிபதி அவரே ஆறுல மறைஞ்சு சனி செய்ய வேண்டிய வேலையை குருவே இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதின்ற வேலையை அவர் செய்யறாரு. எப்படி செய்யறாரு பாருங்க. பூரட்டாதின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரத்துல கால் வாங்கி சனியும் சூரியனை பார்க்கறனால அந்த சூரியனை பார்த்தனால்தான் அந்த பாதக பலனை அங்க கொடுத்துட்டார். இதே தான் திரு ஜெயலலிதா அம்மா புரட்சி தலைவி அவங்களுக்கு இதே தான், இதே மிதுன லக்னம் தான். இவர் கன்னி லக்னம். இதே மிதுன லக்னத்துக்கு கன்னி லக்னத்துக்கு குரு பாதகாதிபதி. அதே மீன லக்னத்துக்கும் தனுசு லக்னத்துக்கும் குரு பாதகாதிபதியா வருவார். இவரும் இதுதான் செய்வார், அவரும் அதுதான் செய்வார். ஆனா இருவரும் இப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா இந்த லக்ன அமைப்புப்படி. அப்ப இந்த லக்ன அமைப்புப்படி பாதகாதிபதியா குரு வந்து பாதகஸ்தானம் ஏறி சூரியனும் குருவையும் இது சனியை பார்க்கறனால அந்த பாதக பலனை சனி வீட்டுல இருந்து ஆரம்பிக்கிறார் குரு. குரு நைசர்கிக கிரகம், முழு சுபம் சொல்லுவாங்க, உண்மைதான். இந்த லக்னத்துக்கு நைசர்கிக பாவ கிரகமா மாறுறார் பாருங்க. அப்ப குரு நைசர்கிக சுபர், நைசர்கிக முழுமையான யோகத்தை கொடுப்பாரு. இந்த லக்னத்துக்கு எடுத்துக்க முடியாது. நைசர்கிக பாவர். அப்ப குரு பாதகாதிபதி, பாதக சாரத்திலே இருந்து அவர் சொந்த சாரத்திலே இருந்து பாதக பலனை செய்து விட்டார். அப்ப இந்த மாதிரி இந்த தசை வரக்கூடாதுன்னு நாங்க சொல்லுவோம். ஆனா இவருக்கு எப்படின்னா பாதகாதிபதி சாரமே வாங்கியிருக்கு. ஆனா பாதகாதிபதி சாரம் வாங்கினாலும் அந்த தசை வந்தாதான் நடத்தும்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா தசை வரணும்னு அவசியம் இல்லை. குரு எந்த இடத்தெல்லாம் பார்க்குறாரோ அந்த இடத்தெல்லாம் பாதக பலனோட பார்த்துருவார். இதுதான் விதி. அப்ப இவரு இன்னொரு அமைப்புல இணையணும். ஒண்ணு இணைஞ்சு அந்த அரசியல் கூட இவர் பயணம் பண்ணாக்கா வெற்றி உண்டாகும். இப்போ வந்து எப்படின்னா இந்த லக்னத்துக்கு மூணுக்கு உடையவர் யாருன்னா செவ்வா. அவரே நீச்சமாகறார். முயற்சி சாணம், அரசியல்ல முயற்சி எடுக்க உள்ள பாருங்க. அதுக்கு அடுத்தது இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி யாருன்னா அவரு தான் வந்து செவ்வா. அவரு எட்டு குடையரா வரார். அவர் தான் வம்பு வழக்கு சிறைச்சாலை தலைமறைவு இதெல்லாம் இவர் தான் பண்ற வேலை. அப்ப அவரே வந்து அங்க நீச்சமா இருக்கும்போது அந்த நீச்சமான இடம் செவ்வாய் நீச்சம் வாங்கினால ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வா, அதாவது விருச்சக ராசியில ராகு இருக்கார், ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வா செவ் விரு இந்த ராகு வந்து பாவத்துவத்துக்கு போயிட்டார். அதனாலதான் இப்போதைக்கு வந்து இவருக்கு வந்து என்ன தசை போயிட்டுனா சுக்கிர தசையில ராகு புத்தி, அந்த ராகு புத்தி இவருக்கு நடக்க அவர் நடக்கிறது இவருக்கு சரியில்லை அப்படின்னு அதுதான் சொல்லுது. போன ஏடுலயும் அதான் கொடுத்திருந்தேன். அப்ப இந்த ராகு தன்னுடைய வேலையை அப்படியே ஆரம்பிச்சிட்டார் பாருங்க. இதுதான். அப்ப அந்த ஜன வசியம் என்பது வசியப்படுத்தி ஜ வெகுஜன தொடர்புங்கிறத உருவாக்கியிருக்கு. மாஸ் கம்யூனிகேஷன், வெகுஜன தொடர்பு எல்லாமே நல்ல ஒரு நல்ல கட்டமைப்புக்குள்ள அரசியல் கொண்டு வருது. ஆனா அதை வழி நடத்த விடாம இந்த கிரகங்கள் இதை தான் செய்திருக்கு. அப்ப உயிரை கொல்றதும் இதை பண்றதும் இந்த சனி ராகு கை தேர்ந்தவர்கள். ஆனா நல்லா இருந்து போச்சுன்னா அவங்களே உயர்வா கொண்டு போவாங்க. இவருக்கு பலகீனமா இருக்குது, பலமா இல்லை. அப்ப இவர் என்ன செய்யணும்? இன்னொரு அணியோட போய் சேரணும். அப்ப சேரும் பட்சத்தில் இவர் பலம் பெறுவார், அரசியலில் உயர்நிலை பெறுவார். இதுதான் தனித்து நின்று முதலமைச்சருங்கிறது கனவு இல்லை. இவர் அரசியல் இவர் வந்து கைது பண்ணுவாங்க இதுமாரி செய் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கைது என்ற நடவடிக்கை இந்த ஜாதக அமைப்பு படி இல்லை, இல்லை, இல்லை. உயர்வு பெறும் ஜாதகம்தான். இன்னொரு அணியோடு சேருமே ஆனால் உயர்வு பெறும். இதுதான் இது. ஓம் நம சிவாய.